சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 22, 2024. தலைப்ப: மனிதன் உட்பட பிரபஞ்சம் அணுசக்தியால் உருவானது. கோல்டன் உரை. சங்கீதம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானமுண்டு, அவர்களுக்கு இடறலில்லை. பொறுப்பு ரீதியான வாசிப்பு. சங்கீதம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும், ஆபத்துக்காலத்தில் அனுகூலமுமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலைமாறினாலும், மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதின் ஜலங்கள் கொந்தளித்துப் பொங்கி, அதின் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், நாம் பயப்படோம். தேவன் அதின் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்குச் சகாயம் பண்ணுவார். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனைமட்டும் யுத்தங்களை ஓயப்பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். இரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து, நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. ஏசாயா. ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா யூதாவையும் எருசலேமையும் குறித்துக் கண்ட தரிசனம். கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு, மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடிவருவார்கள். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்குப் போதிப்பார். நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும், எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்த்து, திரளான ஜனங்களைக் கடிந்துகொள்வார். அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். ஜாதிக்கு விரோதமாய் ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை, இனி அவர்கள் யுத்தத்தைக் கற்பதுமில்லை.
நரரின் மேட்டிமையான கண்கள் தாழ்த்தப்படும், மனுஷரின் வீராப்பும் தணியும், கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார். நாளாகமம். இதற்குப் பின்பு மோவாப் புத்திரரும், அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷருங்கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம்பண்ண வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து, கர்த்தரைத் தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு, யூதாவெங்கும் உபவாசத்தைக் கூறுவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயந்தேடக் கூடினார்கள். யூதாவிலுள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரைத் தேடவந்தார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புதுப்பிராகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்திலிருக்கிற நீரல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களையெல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கிறது. ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. யூதா கோத்திரத்தார் அனைவரும், அவர்கள் குழந்தைகளும், அவர்கள் பெண்ஜாதிகளும், அவர்கள் குமாரருங்கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அப்பொழுது சபையின் நடுவிலிருக்கிற மத்தனியாவின் குமாரனாகிய ஏயெலின் மகனான பெனாயாவுக்குப் பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனான லேவியன்மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்குப் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்குச் சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இந்த யுத்தத்தைப் பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்குச் செய்யும் இரட்சிப்பைப் பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராகப் புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்றான். அப்பொழுது யோசபாத் தரைமட்டும் முகங்குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரைப் பணிந்துகொள்ளக் கர்த்தருக்கு முன்பாகத் தாழவிழுந்தார்கள். வர்கள் அதிகாலமே எழுந்திருந்து, தெக்கோவாவின் வனாந்தரத்திற்குப் போகப் புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள், அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள். அப்பொழுது சித்திபெறுவீர்கள் என்றான். பின்பு அவன் ஜனத்தோடே ஆலோசனைபண்ணி, பரிசுத்தமுள்ள மகத்துவத்தைத் துதிக்கவும், ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்துபோய், கர்த்தரைத் துதியுங்கள். அவர் கிருபை என்றுமுள்ளதென்று கர்த்தரைப் பாடவும், பாடகரை நிறுத்தினான்.
அவர்கள் பாடித் துதிசெய்யத் தொடங்கினபோது, யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும், மோவாபியரையும், சேயீர் மலைத்தேசத்தாரையும், ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரைக் கர்த்தர் எழும்பப்பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்கள்பேரில் களிகூரச் செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும், அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடே எருசலேமுக்குத் திரும்பினார்கள். அவர்கள் தம்புருகளோடும் சுரமண்டலங்களோடும் பூரிகைகளோடும் எருசலேமிலிருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம்பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார்மேல் தேவனால் உண்டான பயங்கரமும் வந்தது. இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்குக் கட்டளையிட்டதினால், யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமரிக்கையாயிருந்தது. யோபு. ஆனாலும் நான் தேவனை நாடி, என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும், எண்ணிமுடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக் கூடாதபடிக்கு, அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். அவர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார், திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும். ஆறு இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்கலாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மைத் தொடாது. பஞ்சகாலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும், யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர், பாழாக்குதல் வரும்போதும் பயப்படாமலிருப்பீர். பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து நகைப்பீர், காட்டுமிருகங்களுக்கும் பயப்படாமலிருப்பீர். வெளியின் கல்லுகளோடும் உமக்கு உடன்படிக்கையிருக்கும், வெளியின் மிருகங்களும் உம்மோடே சமாதானமாயிருக்கும். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடிருக்கக் காண்பீர். உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும்போது குறைவைக் காணமாட்டீர். தீமோத்தேயு. நான் பிரதானமாய்ச் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ணவேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம்பண்ணும்படிக்கு, ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்யவேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்குமுன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் இரட்சிக்கப்படவும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
ஏசாயா. சமுத்திரம் ஜலத்தில் நிறைந்திருக்கிறதுபோல், பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். இருப்பதைப் புரிந்து கொள்ளும்போது, வாழ்க்கை பொருள் அல்லது வரையறுக்கப்பட்டதாக இல்லை, ஆனால் எல்லையற்றதாக, கடவுள், உலகளாவிய நன்மையாக அங்கீகரிக்கப்படும். நித்திய உண்மை பிரபஞ்சத்தை மாற்றுகிறது. மனிதர்கள் தங்கள் மன ஸ்வாட்லிங் ஆடைகளை கைவிடும்போது, எண்ணம் வெளிப்பாடாக விரிவடைகிறது. ஒளி இருக்கட்டும் என்பது உண்மை மற்றும் அன்பின் நிரந்தர கோரிக்கை. குழப்பத்தை ஒழுங்காகவும் கோளங்களின் இசையில் முரண்படவும் மாற்றுகிறது. கடவுள் மனிதன் உட்பட பிரபஞ்சத்தை உருவாக்கி நிர்வகிக்கிறார். பிரபஞ்சம் ஆன்மீக கருத்துகளால் நிரம்பியுள்ளது, அதை அவர் உருவாக்குகிறார், மேலும் அவை உருவாக்கும் மனதிற்கு அவை கீழ்ப்படிகின்றன. மரண மனம் ஆன்மீகத்தை பொருளாக மாற்றும், பின்னர் இந்த பிழையின் மரணத்திலிருந்து தப்பிக்க மனிதனின் அசல் சுயத்தை மீட்டெடுக்கும். மனிதர்கள் அழியாதவர்கள், கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள் போன்றவர்கள் அல்ல. ஆனால் எல்லையற்ற ஆன்மா எல்லாமாக இருப்பதால், மரண உணர்வு இறுதியாக அறிவியல் உண்மைக்கு இணங்கி மறைந்துவிடும், மேலும் முழுமையான மற்றும் எப்போதும் அப்படியே இருக்கும் உண்மையான உணர்வு தோன்றும். மனம், அதன் அனைத்து அமைப்புகளுக்கும் மேலானது மற்றும் அனைத்தையும் ஆளும், அதன் சொந்த கருத்து அமைப்புகளின் மைய சூரியன், அதன் சொந்த பரந்த படைப்பின் வாழ்க்கை மற்றும் ஒளி, மற்றும் மனிதன் தெய்வீக மனதின் துணை. மனம் இல்லாமல், காற்றை தன் பிடியில் வைத்திருக்கும் புத்திசாலித்தனம் இல்லாமல் உலகம் அழிந்துவிடும். மனதின் மேன்மையை வெளிப்படுத்தும் அறிவியலின் அணிவகுப்பை தத்துவமோ அல்லது சந்தேகமோ தடுக்க முடியாது. பூமியை உருவாக்கும் கலவையான தாதுக்கள் அல்லது ஒருங்கிணைக்கப்பட்ட பொருட்கள், தொகுதி வெகுஜனங்கள் ஒன்றோடொன்று வைத்திருக்கும் உறவுகள், வான உடல்களின் அளவுகள், தூரங்கள் மற்றும் புரட்சிகள் ஆகியவை உண்மையான முக்கியத்துவம் வாய்ந்தவை அல்ல, அவை அனைத்தும் ஆன்மீகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளும்போது. மனிதனையும் பிரபஞ்சத்தையும் மீண்டும் ஆவியாக மாற்றுவதன் மூலம் உண்மை. இது செய்யப்படும் விகிதத்தில், மனிதனும் பிரபஞ்சமும் இணக்கமாகவும் நித்தியமாகவும் காணப்படும்.
சடப்பொருள்கள் அல்லது இவ்வுலக வடிவங்கள், வானியல் கணக்கீடுகள் மற்றும் அனைத்து ஊகக் கோட்பாடுகளின் உபகரணங்களும், பொருள் விதியின் கருதுகோளின் அடிப்படையில் அல்லது பொருளில் வசிக்கும் நுண்ணறிவு. இறுதியில் மறைந்து, ஆவியின் எல்லையற்ற கால்குலஸில் விழுங்கப்படும். வாயுக்கள் மற்றும் சக்திகள் என்று அழைக்கப்படுபவை தெய்வீக மனதின் ஆன்மீக சக்திகளின் போலியானவை, அதன் ஆற்றல் சத்தியம், அதன் ஈர்ப்பு அன்பு, அதன் ஒட்டுதல் மற்றும் ஒருங்கிணைப்பு வாழ்க்கை. இருப்பின் நித்திய உண்மைகளை நிலைநிறுத்துகிறது. பூகம்பம், காற்று, அலை, மின்னல், நெருப்பு, மிருகத்தனமான மூர்க்கம் ஆகியவற்றில் வெளிப்படுத்தப்படும் மரண மனதின் வெற்று கோபம் இல்லை, மேலும் இந்த மனம் என்று அழைக்கப்படும் மனம் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது. தெய்வீக நீதியை பொய்யாக்கும் தீமையின் வெளிப்பாடுகள், வேதத்தில் கர்த்தருடைய கோபம் என்று அழைக்கப்படுகின்றன. உண்மையில், அவை பிழை அல்லது பொருளின் சுய அழிவைக் காட்டுகின்றன மற்றும் பொருளின் எதிர். ஆவியின் வலிமை மற்றும் நிரந்தரத்தை சுட்டிக்காட்டுகின்றன. கிறிஸ்தவ விஞ்ஞானம் உண்மையையும் அதன் மேலாதிக்கத்தையும், உலகளாவிய இணக்கத்தையும், கடவுளின் முழுமையையும், நன்மையையும், தீமையின் ஒன்றுமில்லாததையும் வெளிச்சத்திற்கு கொண்டுவருகிறது. கடவுள், அல்லது நல்லவர், எங்கும் நிறைந்தவர் மற்றும் அனைத்து சக்தியும் உடையவர் என்பதை ஒப்புக்கொண்ட பிறகும், தீமை என்று பெயரிடப்பட்ட மற்றொரு சக்தி இருப்பதாக நாங்கள் இன்னும் நம்புகிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட மனங்கள் இருப்பதாக இந்த நம்பிக்கை பண்டைய புராணங்கள் மற்றும் பேகன் உருவ வழிபாடு போன்ற தெய்வீக இறையியலுக்கு தீங்கு விளைவிக்கும். ஒரு தந்தையுடன், கடவுள் கூட. மனிதனின் முழு குடும்பமும் சகோதரர்களாக இருக்கும், மேலும் ஒரே மனதுடன் கடவுள் அல்லது நல்லவர், மனிதனின் சகோதரத்துவம் அன்பு மற்றும் உண்மை ஆகியவற்றைக் கொண்டிருக்கும். மேலும் தெய்வீக அறிவியலை உருவாக்கும் கொள்கை மற்றும் ஆன்மீக சக்தியின் ஒற்றுமையைக் கொண்டிருக்கும். ஒரே கடவுள், ஒரே மனம், நோயுற்றவர்களை குணப்படுத்தும் வல்லமையை வெளிப்படுத்துகிறது. மேலும், நான் உன்னை குணமாக்கும் கர்த்தர் மற்றும் நான் மீட்கும் பொருளைக் கண்டேன் என்ற வேதவாக்கியங்களின் வார்த்தைகளை நிறைவேற்றுகிறது. தெய்வீக கட்டளைகள் புரிந்து கொள்ளப்பட்டால், அவை ஒற்றுமையின் அடித்தளத்தை விரிவுபடுத்துகின்றன, அதில் ஒரு மனம் மற்றொன்றுடன் போரிடுவதில்லை, ஆனால் அனைவருக்கும் ஒரே ஆவி, கடவுள், ஒரு புத்திசாலித்தனமான ஆதாரம், வேதாகமத்தின் கட்டளைக்கு இணங்க. இந்த மனம் இருக்கட்டும். நீயும் கிறிஸ்து இயேசுவில் இருந்தாய்.
அனைத்து ஒத்திசைவுகளும் உண்மையற்றவை என்பதை உணர்ந்துகொள்வது பொருட்களையும் எண்ணங்களையும் அவற்றின் உண்மையான வெளிச்சத்தில் மனித பார்வைக்கு கொண்டு வந்து, அவற்றை அழகாகவும் அழியாததாகவும் காட்டுகிறது. மனிதனில் உள்ள நல்லிணக்கம் இசையைப் போலவே உண்மையானது மற்றும் அழியாதது. கருத்து வேறுபாடு உண்மையற்றது மற்றும் மரணமானது. நம் நாட்டின் வரலாறு, எல்லா வரலாற்றையும் போலவே, மனதின் வலிமையை விளக்குகிறது, மேலும் மனித சக்தியை அதன் சரியான சிந்தனையின் உருவகத்திற்கு ஏற்றவாறு காட்டுகிறது. ஒரு சில அழியாத வாக்கியங்கள். தெய்வீக நீதியின் சர்வ வல்லமையை சுவாசிக்கின்றன, சர்வாதிகார கட்டுகளை உடைத்து, சவுக்கடி பதவி மற்றும் அடிமைச் சந்தையை ஒழிக்க வல்லமை பெற்றுள்ளன, ஆனால் ஒடுக்குமுறை இரத்தத்தில் இறங்கவில்லை. பீரங்கியின் வாயிலிருந்து சுதந்திரத்தின் சுவாசம் வரவில்லை. அன்புதான் விடுதலை. இந்த புதிய சிலுவைப் போர் உலகளாவிய சுதந்திரத்தின் முக்கிய குறிப்பை ஒலித்தது, கடவுளின் மகனாக மனிதனின் உரிமைகளை முழுமையாக அங்கீகரித்தது, பாவம், நோய் மற்றும் மரணம் ஆகியவற்றின் பிணைப்புகள் மனித மனதில் இருந்து அகற்றப்பட்டு அதன் சுதந்திரத்தை வெல்ல வேண்டும் என்று கூறியது. மனித போர் மூலம் அல்ல, பயோனெட் மற்றும் இரத்தத்தால் அல்ல. மாறாக கிறிஸ்துவின் தெய்வீக அறிவியல் மூலம். கடவுள் மனித உரிமைகளின் உயர்ந்த தளத்தை கட்டியெழுப்பியுள்ளார், மேலும் அவர் அதை தெய்வீக உரிமைகோரல்களின் அடிப்படையில் கட்டியெழுப்பியுள்ளார். இந்த கூற்றுகள் குறியீடு அல்லது மதத்தின் மூலம் செய்யப்படவில்லை. மாறாக, பூமியில் அமைதி, மனிதர்களிடம் நல்லெண்ணம் என்பதை நிரூபிக்கிறது. கடவுளின் இந்த ராஜ்யம் உங்களுக்குள் உள்ளது, இங்கே மனிதனின் உணர்வுக்கு எட்டக்கூடியது, ஆன்மீக யோசனை அதை வெளிப்படுத்துகிறது. தெய்வீக அறிவியலில், மனிதன் கடவுளைப் பற்றிய அவனது புரிதலின் விகிதத்தில் உணர்வுபூர்வமாக இந்த நல்லிணக்கத்தை அங்கீகரிக்கிறான். யூப்ரடீஸ் நதி. பிரபஞ்சத்தையும் மனிதனையும் உள்ளடக்கிய தெய்வீக அறிவியல், கடவுளின் உண்மையான கருத்து, வரவிருக்கும் மகிமையின் ஒரு வகை, இயற்பியலின் இடத்தை மெட்டாபிசிக்ஸ் எடுத்துக்கொள்வது, நீதியின் ஆட்சி.
பிரபஞ்சம் கடவுளை பிரதிபலிக்கிறது. ஒரே படைப்பாளி மற்றும் ஒரு படைப்பு மட்டுமே உள்ளது. இந்த உருவாக்கம் ஆன்மீக கருத்துக்கள் மற்றும் அவற்றின் அடையாளங்களின் வெளிப்பாட்டைக் கொண்டுள்ளது. அவை எல்லையற்ற மனதில் தழுவி எப்போதும் பிரதிபலிக்கின்றன. இந்த யோசனைகள் எல்லையற்றது முதல் முடிவிலி வரை இருக்கும், மேலும் உயர்ந்த கருத்துக்கள் கடவுளின் மகன்கள் மற்றும் மகள்கள். தெய்வீக விஞ்ஞானம், கடவுளின் வார்த்தை, பிழையின் முகத்தில் இருளை நோக்கி, கடவுள் எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்று கூறுகிறது, மேலும் எப்போதும் இருக்கும் அன்பின் ஒளி பிரபஞ்சத்தை ஒளிரச் செய்கிறது. சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும், உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.